ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த புதன்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு. நாளை விநாயக பெருமான் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஒரு நாள். இந்த நாளில் கணபதி deepam தவறாமல் நாளைக்கு ஏற்றுங்க. இந்த கணபதி தீபத்தை வீட்டில் ஏற்றுவதன் மூலமாக, கோவிலில் ஏற்றுவதன் மூலமாக உங்களுக்கு கஷ்டங்கள் தீரும், கடன் தொல்லைகள் தீரும், கேட்டது கிடைக்கும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, பதிவை கடைசி வரைக்கும் பார்த்து தெரிந்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். இந்த சித்திரை மாதம் வருடப்பிறப்பு பிறந்த உடனேயே வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானுக்கு உரிய புதன்கிழமையில வந்திருக்கிறது கூடுதல் விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். அதனால விநாயக பெருமானை நாளைக்கு தவறாமல் வழிபாடு பண்ணுவதன் மூலமாக நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு வழி நமக்கு கிடைக்கும். கஷ்டத்திலிருந்து சீக்கிரமாகவே வெளியே வரலாம். கடன் தொல்லையும் இருக்காது. எப்படியாகப்பட்ட மன கஷ்டம் இருந்தாலும் அதுவும் தீரும். இந்த ஒரு தீபத்தை பற்றி தான், நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த தீபத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடும். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சங்கடஹர சதுர்த்தி நாளைக்கு கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய கணபதி deepam வழிபாடு எப்படி செய்வது, இந்த சங்கடஹர சதுர்த்தி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, இதையும் இந்த பதிவில் பார்க்கலாம். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நம்ம deepam ஏற்றி வழிபாடு செய்தால் நம்ம கேட்டது கேட்டபடி கிடைக்கும். அதுலேயும் முக்கியமாக எத்தனை எண்ணிக்கையில் deepam ஏற்றி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு இருக்குது. எந்த ஒரு தெய்வத்திற்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான வழிபாடுகள் இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம புதன்கிழமையில் விநாயகர் பெருமான் வழிபாடும் செய்வோம். அதே மாதிரி தீப வழிபாட்டிற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குன்னே சொல்லலாம். வெள்ளிக்கிழமை எப்படி மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாளோ அந்த மாதிரி புதன்கிழமை விநாயகர் பெருமானுக்கு உரிய ஒரு நாள். வாழ்க்கையில கஷ்டம் போவதற்காக, கஷ்டங்கள் வந்தாலும் அதை தீர்ப்பதற்கு வழி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் தான் விநாயகர் பெருமான், முழு முதற் கடவுள். அந்த வகையில தான் நாளைக்கு சங்கடஹர சதுர்த்தி நாள் விநாயகர் பெருமானுக்கு ஏற்ற வேண்டிய தீபத்தை பார்க்க போறோம். இந்த தீபத்தை சங்கடஹர சதுர்த்தி நாள் அன்னைக்கு ஏற்றுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் புதன்கிழமையோடு வந்திருக்குன்னு நான் சொன்னேன். யாரும் இதை தவற விட்டுடாதீங்க, பலன்கள் அதிகமாக இருக்கும். என்ன பண்ணணும்னு பார்த்துடலாம். முதலில் சங்கடஹர சதுர்த்தி திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது பார்த்துடலாம். நாளைக்கு புதன்கிழமை மதிய நேரம் 11:50 மேலே இந்த சங்கடஹர சதுர்த்தி திதி ஆரம்பிக்கின்றது.
இது வியாழக்கிழமை மதியம் 1 மணி வரைக்கும் இருக்குது. நாளைக்கு மாலை நேரம், பொதுவாகவே மாலை நேரத்தில் தான் சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு எல்லா விநாயகர் கோவில்கள்லையும் நடைபெறும். மாலை 6 மணிக்கு அபிஷேகங்கள், அலங்காரங்கள், நெய்வேத்தியம், தீபதூப ஆராதனைகள் எல்லாமே நடைபெறும். அதனால் அதில் தவறாமல் கலந்துக்கோங்க. புதன்கிழமை நாளை மாலை 6 மணிக்கு கலந்துக்கோங்க. திதி நேரம் நான் சொல்லிட்டேன். எந்த தீபத்தை இப்போ ஏற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த தீபத்தை நாளைக்கு 6 மணிக்கு மேலே கோவில்லையும் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா வீட்டிலையும் நீங்கள் ஏற்றலாம். இதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை கிடைக்கும். என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். பொதுவாகவே விநாயகர் பெருமானுக்கு செம்பருத்தி பூனா ரொம்ப ரொம்ப விசேஷம். செம்பருத்தி பூ, சிவப்பு நிற பூ விநாயகர் பெருமானுக்கு ஏற்ற ஒரு deepam, விநாயகர் பெருமானுக்கு ஏற்ற ஒரு பூன்னு சொல்லலாம். அதனால் இந்த ஒரு பூ அப்படின்றது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ ரெண்டுத்தையும் எடுத்துக்கோங்க. இந்த தீபத்திற்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். விநாயகர் பெருமான் ரொம்பவும் மனசு மகிழ்ந்து நம்முடைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பார் அப்படின்றது நம்பிக்கை. என்ன பண்ணணும்னா, நீங்கள் நாளைக்கே இந்த இலையை பறித்துக்கோங்க, நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. மாலை நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு எப்பொழுதும் போல் நீங்கள் நல்லா அலங்காரம்லாம் பண்ணிக்கோங்க. வழிபாடு செய்வதற்கு விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வச்சுக்கோங்க. எருக்கம்பூ மாலை போடுங்க, கிடைத்தால் போடுங்க. அப்படி இல்லைன்னா என்ன பூ கிடைக்குதோ அதை வைத்து வழிபாடு பண்ணுங்க. இந்த செம்பருத்தி இலை ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே பன்னீர் இருந்தால் பன்னீர் நல்லா தடவிக்கோங்க. அதற்கப்புறமா நீங்கள் செய்யக்கூடியது மஞ்சள், குங்குமம் இதை வைக்கலாம். செம்பருத்தி இலை கிடைக்கலன்னு சொல்கிறவங்க வெற்றிலையை பயன்படுத்திக்கோங்க. அந்த இலை கிடைக்கலன்னா வெற்றிலையை பயன்படுத்திக்கோங்க. அதற்கப்புறமா ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த விளக்குக்கு நல்ல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ரெண்டுத்தில் ஏதாவது பயன்படுத்திக்கலாம். பஞ்சுத்திரி போட்டுக்கோங்க. இந்த எண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டுக்கோங்க. அதில் 1 ரூபாய் நாணயத்தை போட்டு deepam ஏற்றணும். நாளைக்கு விளக்கிற்குள்ளே இந்த ஒரு பொருளை போட்டு deepam ஏற்றணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். 1 ரூபாய் நாணயம். deepam ஏற்றதுனதுக்கப்புறமா விநாயகர் பெருமானுக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை வைத்து வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் பெருமான் கிட்ட முன்னாடி வைக்கணும். வேண்டுதலையும் சேர்த்து வைங்க. கற்பூர தீப தூப ஆராதனைகள் எல்லாமே காட்டி வழிபாடு பண்ணுங்க. இந்த deepam குறைந்தது 1 மணி நேரமாவது எரியணும். 1 மணி நேரம் கழித்து தீபத்தை குளிர வச்சிடலாம். மறுநாள் காலையில் இதில் இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயத்தை விநாயகர் பெருமானுக்கு நம்ம அருகம்புல் பூ எல்லாமே வைத்து வழிபாடு செய்தோம்ல, அதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அது அருகம்புல்லோ இல்லை ஏதாவது ஒரு பூவோ அதை எடுத்துக்கோங்க. இது அந்த 1 ரூபாய் நாணயத்தோடு சேர்த்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. செம்பருத்தி இலையோ வெற்றிலையிலையோ எது பயன்படுத்திருக்கீங்களோ அது கால்படாத இடத்துல போட்டுடுங்க.
இந்த முறையில் நாளைக்கு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. பணம் விற்கிற இடத்துல இந்த 1 ரூபாய் நாணயத்தையும் இந்த பூவோ இல்லை இலையோ ஏதோ ஒன்று வைத்தீங்கன்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த முறையில் நம்ம விநாயகர் பெருமானை நினைத்து சங்கடஹர சதுர்த்தி நாளன்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது எந்த கஷ்டம் தீரணும்னு பிரார்த்தனை பண்ணி ஏற்றுறீங்களோ அந்த கஷ்டம் தீர்வதற்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அது கடன் தொல்லையோ வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகளோ எதுவாக இருந்தாலும் சரி, அதை விநாயகர் பெருமான் தீர்த்து வைப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நாளைக்கு அனைவரும் தவறாமல் இந்த முறையில் வழிபாடு பண்ணுங்க. கேட்டதை கேட்டபடி கொடுப்பார் விநாயகர் பெருமான். ஓம் கம் கணபதியே நமக. ஓம் விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகா போற்றி. இந்த வழிபாட்டு முறையை யார் வேணாலும் பண்ணலாம். கோவில்கள்லேயும் பண்ணலாம், வீட்டிலையும் பண்ணலாம். ஆனால் மாலை 6 மணிக்கு மேலே செய்ய ஆரம்பிங்க, பலன்கள் அதிகமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.